வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நிறைய தோழிகளுக்கு நிறைய பார்க்கக்கூடிய கமெண்ட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாள் தள்ளி போகுது, பீரியட்ஸ்க்கு உண்டான அறிகுறி இருக்குது, இன்னும் சிலருக்கு வந்து pregnancy பாசிட்டிவ்னே காட்டுது, ஆனால் வந்து ரெண்டு மூணு நாளில் வந்து பீரியட்ஸ் ஆகிடுது, இது எதனாலனே எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே வந்து கருப்பை பலம் இல்லாமல் இருக்கிறது தான். கருப்பை நமக்கு ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னும் பொழுது கரு நின்றுச்சு அப்படின்னா கூட அந்த கருவால் வந்து கண்டினியூவாக வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியாமல் அது கலைஞ்சி பீரியட்ஸாக நமக்கு வெளியே வந்துடும். இது வந்து இயர்லி மிஸ்கேரேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் சீக்கிரமே ஹெல்த்தியான pregnancy உண்டாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு பெண்ணுக்கு வந்து கருப்பை எப்படி பலம் இல்லாமல் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியமான உணவு எப்போ அவங்க வந்து ஸ்டாப் பண்ணுறாங்களோ அப்போ அந்த கருப்பையினுடைய பலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது உடலில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, ஆல்ரெடி சின்ன வயசில் ஏதாச்சும் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னும் பொழுதும் கருப்பையினுடைய பலம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளுடைய பாட்டிமார்கள் அந்த காலத்திலேயே சில விஷயங்களை சொல்லி வச்சாங்க. பீரியட்ஸ் டைமில் இதை சாப்பிடணும், ஒரு பெண் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வயதுக்கு வந்திருக்காங்க, அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பூ பெய்திருக்காங்க அப்படின்னும் பொழுது இந்த பொருட்களை தான் சாப்பிடணும், பீரியட்ஸ் டைமில் இதை சாப்பிடணும், பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இதை சாப்பிடணும், வயதிற்கு வந்த பெண்கள் வந்து முக்கியமாக இதெல்லாம் உணவில் எடுத்துக்கணும். சில விஷயங்களை நம்ம நமக்கு வந்து குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம எடுக்கிறதில்ல. அதனால தான் முக்காவாசி பெண்களுக்கு ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனையுமே வந்து வருது. அதுலேயும் முக்கியமாக ஃபைப்ராய்டு, பிசிஓடி, எண்டோமெட்ரியோசிஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நமக்கு வர்றதுக்கு காரணமே ஆரோக்கியமான உணவு எடுக்காமல் இருக்கிறது தான். ஸோ அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் வந்து பூ பெய்திருக்காங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு வகைகள்லேயே வந்து ரொம்ப அதிகமான அந்த சிறுதானிய வகைகளை வந்து சேர்ப்பாங்க. அதுலேயே முக்கியமாக வந்து இந்த உளுத்தம் வடை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு வந்து கொடுப்பாங்க. உளுத்தம் வடை, உளுத்தம் களி, உளுத்தம் கஞ்சி கண்டிப்பாக அந்த பூ பெய்திய பெண்ணுக்கு வந்து கொடுப்பாங்க. காரணம் என்ன, இந்த உளுத்தம் பருப்பில் அப்படி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பையை வலிமையாக்கக்கூடிய அத்தனை சத்துக்களும் இந்த கருப்பு உளுத்தம் பருப்பில் இருக்குது. நான் வெள்ளை உளுத்தம் பருப்பை குறிப்பிடலை, கருப்பு உளுத்தம் பருப்பு, தோல் உளுத்தம் பருப்பை தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த தோல் உளுத்தம் பருப்பில் அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது. இப்போ நம்ம உடலுக்கு தேவையான இரத்த ஓட்டம் எல்லா பாகங்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னா நம்ம உடலில் இரும்பு சத்து, அயன் சத்து அதிகமாக இருக்கணும். எப்போ நமக்கு அயன் சத்து குறையுதோ அப்போ நமக்கு இரத்த ஓட்டம் சரியாக வந்து சில பாகங்களுக்கு போகாமல் இருந்துடலாம். ஸோ அதே போல் தான் கருப்பைக்கு தேவையான இரத்த ஓட்டம் கிடைக்காததுனாலேயே சம்டைம்ஸ் நமக்கு கருமுட்டை வளர்ச்சி பாதிக்கப்படலாம். சேம் டைம் கருமுட்டையோட வளர்ச்சிக்கு தேவைப்படுகின்ற ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் குறைவாக இருக்குது அப்படின்னாலும் நமக்கு கருமுட்டை வளர்ச்சி பாதிக்கப்படும். ரத்த ஓட்டம் ரொம்ப போகலை அப்படின்னாலும் பாதிக்கப்படும். ரத்தம் குறைவாக இருக்குது, ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்குது அப்படின்னா எண்டோமெட்ரியல் லைனிங்கும் வளராது, கருமுட்டையும் வளராது. இது அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது கருப்பு உளுத்தம் பருப்பு. பெண்களை பொறுத்த வரைக்கும் வயது, அதாவது கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி வந்து வரும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் இரு வயது இருபது வயதை தாண்டிய போதே நமக்கு வந்து மூட்டு வலி வந்து வந்துடுது. காரணம் என்னென்னா ஆரோக்கியமான உணவை நம்ம எடுக்காமல் இருக்கிறது தான். நம்ம உணவில் இந்த மாதிரி கருப்பு உளுத்தம்பருப்பு, கேழ்வரகு இதெல்லாம் நம்ம சேர்க்காம போனது தான். ஒரு பெண்ணுக்கு வலிமை இல்லாத கருப்பை இருக்குது அப்படின்னும் பொழுது நிச்சயமாக இந்த ப்ராப்ளம் வந்து வரும். என்னென்னா நாள் தள்ளி போகும், Pregnancy க்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து மைல்டாக தெரிய ஆரம்பிக்கும். Pregnancy ஸ்ட்ரிப்பில் கூட ஒரு லைன் டார்க்காகவும் ஒரு லைன் வந்து லைட்டாகவும் வந்து தெரியும். Pregnancy பாசிட்டிவ் ஆக போகுது அப்படிங்கிற நிலமையில அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும். காரணம் என்னென்னா கருமுட்டை நல்லா தான் வளர்ந்துருக்கும், எண்டோமெட்ரியல் லைனிங் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கும், அந்த கருமுட்டையில் வந்து கரு பிடிச்சிருக்கும். ஆனால் வந்து uterus இல் சரியாக வந்து இம்ப்ளான்ட் ஆகியிருக்காது. ஒருவேளை இம்ப்ளான்ட் வந்து இம்ப்ளான்டேஷன் வந்து சரியாக நடந்து இருந்தாலும் அந்த கருவை தாங்கி பிடிக்கக்கூடிய அளவுக்கு கருப்பைக்கு வலிமை இல்லாததுனால கருப்பை வாய் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ கருப்பை வாய் ஒன்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த எண்டோமெட்ரியல் லைனிங் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு டிஸ்ட்ராய் ஆகி பீரியட்ஸாக வெளியே வந்துடும். ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து karbam நல்லபடியாக அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக கருப்பை வாய், அதாவது ப்ரெக் அந்த பீரியட் டைமில் திறக்கிறதோட சரி, அதுக்கப்புறம் ஓவுலேஷன் டைமில் டைம் வரைக்கும் அந்த கருப்பை வாய் ஓரளவுக்கு ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ்ட் ஆகிடும். அந்த கருப்பை வாய் ஒருவேளை நமக்கு க்ளோஸ் ஆகலை, ஆனால் குழந்தை வந்து தரிச்சிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து karbam தங்காது, வெளியே வந்துடும். ஏன் அந்த கருப்பை வாய் வந்து திறந்துடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிமை இல்லாத கருப்பை, அது ஒரு அறிகுறியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்க தினமும் வந்து கருப்பு உளுத்தங்கஞ்சி அல்லது கருப்பு உளுத்தங்களி ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. வடையாக நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது ஆயில் ஃபுட் வந்து எடுத்துக்கக்கூடாது இல்லையா, அதனால் வந்து வடையாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். வடையாக எடுத்துக்காமல் க கருப்பு உளுந்தங்கஞ்சியாகவோ கருப்பு உளுந்தங்களியாகவோ தினமும் எடுத்துக்கிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து உடம்பெல்லாம் போட்டுறாது, வெயிட்டு போட்டுருவோமோன்னு நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இந்த கருப்பு உளுத்தங்கஞ்சி வந்து நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய கருப்பை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். சரியான நேரத்தில் எப்போ உங்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி தொடங்கணுமோ அப்போ கரெக்டாக தொடங்க ஆரம்பித்து சரியாக அந்த ஓவுலேஷன் சமயத்தில் கரெக்டாக கருமுட்டை வளர்ந்து வெடித்து வெளியே வந்து கரெக்டான நேரத்தில் வந்து இம்ப்ளான்டேஷன் ரொம்பவே ப்ராப்பராக வந்து நடக்கும். நிறைய பெண்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங்னாலேயே pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்லலாம் நிறைய வந்து பிம்பிள்ஸ்லாம் வந்து வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் கருப்பு உளுந்து நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்போது ஃபீமேல் ஹார்மோன் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுனால அந்த அந்த ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையும் சரியாகி சீக்கிரமே கரு உண்டாயிரும். இந்த எலும்பு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, பீரியட்ஸ் டைமில் ரொம்ப பெயினாக இருக்குது, இன்டர்கோர்ஸ் இருக்கும்போது ரொம்ப பெயினாக இருக்குது, அந்த மாதிரி இருக்க இருக்கிற பிரச்சனைகளும் வந்து கருப்புளுந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்போது அதுவும் வந்து சரியாகும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவையும் வந்து குறைக்கும். ஆல்ரெடி மெட்ஃபார்மின் டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்கும், பிசிஓடியை அறவே வந்து விரட்டும். அதே போல் யூரிக் ஆசிட் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து ரெடியூஸ் ஆகும். ஸோ ஓவரால் எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒன் சொல்யூஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் கருப்பை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே ஒரு சொல்யூஷனாக இந்த க இந்த கருப்பு உளுந்து வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கிறவங்களும் ஃபைப்ராய்டு இருக்கிறவங்களும் மட்டும் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா எடுங்க. இது வந்து எண்டோமெட்ரியோசிஸையும் ஃபைப்ராய்டையும் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கும் தடுக்கும் ஆனால் வந்ததுக்கு பிறகு இது எடுக்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்க ஒரு டாக்டர்கிட்ட ஒன் டைம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா சில டாக்டர்ஸ் வந்து இந்த பிரச்சனை இருக்கும்பொழுது கருப்புளுந்து எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டை பொறுத்து இது வந்து வேரி ஆகலாம். அதனால் நீங்கள் ஒரு முறை உங்களுடைய டாக்டரை வந்து கேட்டுக்கோங்க. என்ன தான் நீங்கள் ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் தான் நீங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னும் பொழுது நிச்சயமாக வந்து pregnancy மட்டும் இல்லை, எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. அதுலேயும் முக்கியமாக குழந்தைய நினச்சி நினச்சி அதே திருப்பி திருப்பி யோசிச்சுட்டே இருக்காதீங்க. கொஞ்சம் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் நீங்கள் வந்து சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வந்தீங்கனாலே உங்களால் karbam தரிக்க முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே சீக்கிரமே குழந்தை பேர் உண்டாகணும் நானும் வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி.